மனுமாறன் விலாக்ஸ் காணொலி பார்த்துட்ருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதுக்கு போட்டிருக்கேன்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி விமான விபத்து ஏற்பட்டுச்சு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கண்டிப்பாக அது ரொம்ப மனவேதனையாக இருக்குது எனக்கு. எனக்கு ரொம்ப அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம் நான். அதுக்காண்டி தான் இந்த காணொலி போட்டிருக்கிறேன். அது அந்த விமான விபத்து ஏற்பட்டதுக்கப்புறம் நிறையா ஊடகங்கள் நிறையா பேர் இன்டர்வியூ கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த விமானத்துறையில் பணி செய்கிறவங்களா இருக்கட்டும், வேறு துறையில் பணி செய்கிறவங்களா இருக்கட்டும், அந்த விமான விபத்து ஏற் பற்றி நிறையா பேர் நிறையா வீடியோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் இப்போ பா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதான் இந்த அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க அந்த பிளாக் பாக்ஸ் பிளாக் பாக்ஸ் சம்மந்தமாக. பிளாக் பாக்ஸ் வந்தால் மட்டும்தான் தெரியும் எது உண்மை, யார் மேலே தப்பு, விமானத்து மேலே தப்பா, அந்த பெட்ரோல் மேலே தப்பா, அந்த அந்த இன்ஜின் மேலே தப்பான்னு நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.